கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலேயும் கூட சங்கீதம் எழுதின புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் ஏழாம் வசனம். சங்கீதக்காரன் தாவீது சொல்றாங்க, சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்களோ எங்கள் தேவாதி தேவனை கர்த்தரை குறித்து நாங்கள் மேன்மை பாராட்டுகிறோம். ஆமாங்க, நம்முடைய வாழ்க்கையில நம்ம இந்த நாளில் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம எதை குறித்து நம்ம மேன்மை பாராட்டுகிறோம்? ஒருவேளை நம்முடைய படிப்பாக இருந்தாலும் சரி, இல்லை திறமையாக இருந்தாலும் சரி, அழகு இருந்தாலும் சரி, இல்லை நம்முடைய சொத்தாக இருந்தாலும் சரி, பணம் இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஸோ இவைகள் எல்லாம் தேவை. ஆனால் அவைகள் மேன்மையானவை அல்ல. ஸோ நம்ம மேன்மைப்படுத்தணும் அப்படின்னா யாரை குறித்து அப்படின்னா, நம்ம தாயின் கருவில நம்ம தோன்றுவதற்கு முன்னாடி அந்த கரு இருக்கு பார்த்தீங்களா, அந்த கருவை உருவாக்கின தேவனை குறித்து நம்ம மேன்மை பாராட்ட வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளை, நம்முடைய வாழ்க்கையில அவரை குறித்து நம்ம மேன்மை பாராட்டும் பொழுது அவர் நம்முடைய காரியத்தை வாய்க்கு பண்ணுவார்னா நிச்சயமாய் வாய்க்கு பண்ணுவார். இந்த காலை வேளையில என் அன்பு சகோதர சகோதரிகளை, நம்முடைய இந்த காலகட்டத்துல நம்ம கர்த்தரை குறித்து நம்ம மேன்மை பாராட்டுகளாக இருக்கப்பட வேண்டும். God bless you. Thank you.